ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், நமது ராசிக்கு உண்டான பிரத்யேகமான காதல் வாழ்க்கை மற்றும் வியாபாரம், அலுவலக பணிகள், உங்களது பர்சனலான சொந்த வாழ்க்கை பற்றிய அனைத்து விதமான பொதுவான ராசி பலன்களையுமே இந்த வீடியோல நாம் பார்க்க போறோம். இதனால உங்களுக்கும் நேரம் மிச்சமாகுங்க. ஏன்னா மற்ற ராசிக்கு உண்டான பலன்களை கேட்டுட்டு அப்புறம் உங்க ராசியை கேட்கணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. டைரக்டா உங்க ராசி பலன்களை நீங்க கேட்டுக்கலாம். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் தினசரி உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பெறுங்க. மேலும் நம்மோடு சந்தாதாரராக மாறிவிடும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம், புரட்டாசி மாதம் பதினெட்டாம் நாள். இன்னைக்கு நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார் நண்பர்களே. மேலும் பதினோராம் இடத்துல கேது செவ்வாய் சேர்க்கையும், பத்தாம் இடத்துல புதன் சூரியன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஒன்பதாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறார். ஏழாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார் நண்பர்களே. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு மகிழ்ச்சிகளை அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு உங்களது குழந்தைகள் மூலமாக நல்ல பெருமைமிக்க தருணங்கள் ஏற்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்களுக்கு உங்களது குழந்தைகள் மூலமாக சில முன்னேற்றகரமான ஒரு நிலையை அவர்கள் அடைவதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக சந்தோஷம் அமையும். குழந்தைகள் வழியில அதிகமான மகிழ்ச்சியான சூழல் அமையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய ரெஸ்ட்டும் கிடைக்கும் நண்பர்களே. கிடைக்கக்கூடிய ஓய்வான சூழ்நிலைகளை நீங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு மனதிற்கு பிடித்தமான உங்களது விருப்பமான பொழுதுபோக்கில் ஈடுபடுவதற்கு பயன்படுத்திக் கொள்வீங்க. புதிய நபர்களுடைய அறிமுகங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நட்பு வட்டாரம் பெருகக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. நல்ல நாள். கல்வியில நல்ல முன்னேற்றம் மாணவர்களுக்கு இருக்கிறது. வழக்கத்தை விட பல மடங்கு அதிகமான நன்மைகள் நடக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. எனவே இன்பமான ஒரு நாள். வெளியூர்ல இருந்து தொலைதூரத்திலிருந்து நல்ல சந்தோஷமான நற்செய்திகள் வந்து சேரக்கூடிய மகிழ்ச்சியும் இன்னைக்கு உங்களுக்கு அமையுது நண்பர்களே. புதிய புதிய நபர்கள் அறிமுகமாகறதுனால நட்பு வட்டாரம் பெருகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும். இன்னைக்கு நிறைய ரெஸ்ட் கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் மனதளவுல உங்களுக்கு புதிய தன்னம்பிக்கை உருவாகும். உங்களது காரியங்களில் அது பிரதிபலிக்கும். தன்னம்பிக்கையுடன் செயல்படும் போது அதிகமான வெற்றிகளையும் நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. அலுவலக பணியில் உயரதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு இன்னைக்கு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். எனவே அலுவலக பணிகளும் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்ததாக சிறப்பானதாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் வியாபாரத்துல சில சூட்சம்கள், சில முக்கியமான டெக்னிக்கெல்லாம் இன்னைக்கு நீங்க வளைவு சுழிகள் எல்லாம் தெரிஞ்சுக்குவீங்க. எனவே வியாபாரிகளுக்கு புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய, புதிய டெக்னாலஜி சார்ந்த விஷயங்களை நீங்கள் மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும். இன்றைய தினம் நீங்கள் நுணுக்கமான விஷயங்களை கற்றுக்கொள்வதனால அது உங்களது வியாபாரத்திற்கு நல்ல வகையில் நல்ல பயன்பாட்டை ஏற்படுத்தி தந்து உங்களுக்கு சிறப்பான முன்னேற்ற பாதையை அழைத்துச் செல்லக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது உறவுகள், சொந்த பந்தங்கள் வழியில உங்களுக்கு என்ன ஆதரவு வேணுமோ எல்லாமே கிடைக்கும். எல்லாருமே இன்னைக்கு உங்களுக்கு தேவையான ஆதரவை கொடுப்பதனால அதன் மூலமாக உங்களுக்கு வெவ்வேறு வகையில சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. சில ஸ்போர்ட்ஸ்ல விளையாடுறது மூலமாக, அதில் ஈடுபாடு கட்டுறது மூலமாக நீங்கள் கண்டிப்பாக நல்ல பெனிஃபிட்டை பெற முடியும். ஆரோக்கியமாக இளமையாக இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு பிடித்தமான விளையாட்டுகளை இன்றைய தினம் முதல் நீங்கள் விளையாட ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் நல்ல ஒரு பண லாபத்தை தரக்கூடிய அறிவுபூர்வமான புதிய ஐடியாக்களை இன்னைக்கு உங்க மனசுல நிறைய உதயமாகக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. அந்த புதிய ஐடியாக்கள் மூலமாக நல்ல தன லாபம் உண்டு நண்பர்களே, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் ஏதாவது புதிய சமுதாய நிகழ்ச்சிகள்ல நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும்போது அதன் மூலமாக உங்களது நட்புறவுகள் மேம்படுங்க. புதிதாக நண்பர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் சின்ன சின்ன சிக்கல்கள்ல உங்க மனக்குறந்த காதலர் மூலமாக நீங்கள் மாட்டிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் காதல் வாழ்க்கையில நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்கள் உங்களது காதலர் சொல்றான்னு சொல்லிட்டு அப்படி கண்மூடித்தனமா எதையும் செய்யக்கூடாது நண்பர்களே. அதுல இன்னைக்கு ரொம்ப முக்கியமா இருங்க. இன்றைய தினம் கவனமா இருங்க. கவனமா இருந்தீங்க அப்படின்னா உங்க காதலர் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்க அப்படியே செஞ்சாம இருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளாக கண்டிப்பா உங்களுக்கு அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய கருத்து வேறுபாடுகள் நண்பர்களுடன் அல்லது உங்களது வாழ்க்கை துணையுடனான கருத்து வேறுபாடுகள் காரணமாக தனிப்பட்ட உறவு வந்து முறிவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் போது நீங்கள் அமைதியாக இருந்து விடுவது நல்லது. இல்லைன்னா உறவுகளை நீங்கள் முறித்துக் கொள்ளக்கூடிய சூழல்கள் ஏற்படலாம். அதுல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. யாரு கூடயும் இன்றைய தினம் வாக்குவாதங்கள் வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலக பணிகளை நீங்கள் வேலை வேலையை அணுகக்கூடிய அந்த அப்ரோச் மூலமாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும் நண்பர்களே. நீங்கள் வித்தியாசமான சில அப்ரோச்சை இன்னைக்கு ஏற்படுத்தி கொண்டு உங்க வேலைகளை ட்ரை பண்ணி பாருங்க. அதன் மூலமாக உங்க வேலைகளை சிறப்பாக முடிக்க முடியும் நண்பர்களே. நல்ல முன்னேற்றங்கள் உங்கள் வேலையில கண்டிப்பாக ஏற்படும். நல்ல ஒரு தரமும் உங்க வேலையில இருக்கக்கூடிய தரமும் வந்து உயரும் நண்பர்களே. எனவே சந்தோஷம் உங்களுக்கு அதன் மூலமாக கூடும். ஸோ வித்தியாசமா யோசித்து நீங்கள் செயல்படுவது, காரியங்களில் ஈடுபடுவது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் எல்லையில்லாத கிரியேட்டிவிட்டி உணர்வு, உற்சாகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைய தினம் கிரியேட்டிவ் உணர்வு உங்களுக்கு இருக்கிறதுனால கிரியேட்டிவிட்டி சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் சொல்லலாம். நல்ல ஒரு உற்சாகமான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உங்களுடைய திறமை மூலமாக உருவாகும் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் முதல் நீங்கள் புதிதாக நிறைய விஷயங்களை ஆரம்பித்து நீங்கள் தொடர்ந்து நடத்தக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். கிரியேட்டிவிட்டிவாக நிறைய யோசிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. திருமண மாணவர்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணையின் மூலமாக சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணை கூட கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது நண்பர்களே. எந்த முடிவு எடுக்கிறதாக இருந்தாலும் உங்களுடைய சுய புத்தியை நம்பி நீங்கள் முடிவெடுப்பது நல்லது. அதன் மூலமாக நீங்கள் சிறப்பை பெற முடியும். இல்லை உங்கள் வாழ்க்கை துணை ஐடியாக்களை கேட்டுட்டு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா சில சிக்கல்களை மாட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க நண்பர்களே. மற்றபடி மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை ஏற்படும். குழந்தைகள் மூலமாக அதிகமான சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. மனதளவில் தன்னம்பிக்கை பெருகும். அதுவும் உங்களுக்கு நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தரும். உங்க பணிகளில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் பெரும்பாலானவை இன்று நாம் அகன்று விடும் நண்பர்களே. அலுவலக பணிகளை எதிர்பார்த்தபடி நல்ல சலுகைகள் கிடைக்கும். அதனால சந்தோஷம் கூடும். தொழிலில் கூட்டாளி கூடுதொழில் பண்றீங்க அப்படின்னா நீங்க கூட்டாளிகள்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பாதிப்புகள், அச்சுறுத்தல்கள் வந்தாலும் பெரிய அளவுல நீங்கள் பயந்து கொள்ள தேவையில்லைங்க.
உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும் நண்பர்களே. சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படக்கூடிய மாதிரி சில அச்சுறுத்தல்கள், சில பயம் வந்து உங்க மனசுல ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த பயத்தை மட்டும் விட்டொழித்து விடுங்கள். இன்றைய தினம் சிறப்பான ஒரு நாளுங்க. குழந்தைகள் கூட நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. குழந்தைகள் பெருமைப்படுத்துவாங்க. மகிழ்ச்சியான நல்ல தருணங்களை குழந்தைகள் மூலமாக அனுபவிக்க முடியும். அற்புதமான ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் எல்லோ கலரை பயன்படுத்துங்க. மஞ்சள் நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறதுங்க. மேலும் நம்பர் டூ இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் சந்தோஷமான ஒரு நாளுங்க. புதிய புதிய நபர்கள் அறிமுகங்கள் கிடைக்கிறதுனால நட்பு வட்டாரம் பெருகும். உங்களுடைய மகன் அல்லது மகள் வழியில உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல சூழல் அமையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு குழந்தைகள் மூலமாக அவர்களுடைய முன்னேற்றம் காரணமாக சந்தோஷப்படக்கூடிய ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள். நல்ல புதிய நட்பு வட்டாரம் பெருகக்கூடிய ஒரு நாளுங்க. பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் வெளியூர்ல இருந்து சில சில நற்செய்திகள் கிடைக்கிறதுனால இன்பமான நல்ல ஒரு சூழ்நிலை மன மகிழ்ச்சிகள் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். இன்றைய தினம் வியாபாரம் நிமித்தமாக சில டெக்னிக்கலான சில சூட்சமங்களை நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய நுணுக்கங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். எனவே வியாபாரம் மிகச்சிறப்பாக அமையும் நண்பர்களே. சந்தோஷமான ஒரு நாள்கள், நற்செய்திகள் நிறைந்த நாள். இன்றைய தினம் சூட்சமங்கள் புரியும் நாள். உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு உயரதிகாரிகள் அலுவலக பணிகளில் உங்களுக்கு போதுமான அளவு ஒத்துழைப்பு தருவாங்க, ஆதரவு தருவாங்க. மனதளவில் ஒரு புதிய தன்னம்பிக்கை உங்களுக்கு பிறக்கக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. அதன் மூலமாக காரிய வெற்றிகள் பெற முடியும். இன்னைக்கு உங்களுக்கு மிக முக்கியமாக ரெஸ்ட் நிறைய கிடைக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும், தன்னம்பிக்கை பெருகும், ஓய்வு நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள்கள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.